வணக்கம். இப்போ நம்ம ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆசிரமத்துக்கு போயிட்டுருக்கோம். இது ஆந்திர மாநிலத்தில் புட்டபர்த்திங்கிற ஒரு வில்லேஜில் இருக்குது. அதை நோக்கி தான் இப்போ நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஆன்மீக மற்றும் பாரம்பரிய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இதில் உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு விஷயம் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இது சத்ய சாய்பாபா பக்தர்களுக்கான ஒரு வீடியோ கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு புட்டபர்த்தியை பற்றியும் சாமியை பற்றியும் நல்லாவே தெரியும். இது சாமியை பற்றி தெரியாத மக்களுக்கான ஒரு வீடியோ. இது சாய்பாபா அப்படின்னாலே நிறைய மக்களுக்கு ஒரு அன்கிளியர் ஒப்பீனியன் இருக்குது. ஒரு அப்போசிஷன் தாட்ஸும் கூட நிறையா இருக்குது. அவர் மேஜிக் பண்ணுறவர், செயின் வர வைக்கிறாரு, நிறையா அரசியல்வாதிகள்லாம் இங்கே வராங்க, அப்படி இப்படின்னு நிறையா தாட்ஸ்லாம் அவங்களுக்கு மக்களுக்கு, ஏன் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு இருக்கிறத நான் கவனிச்சிருக்கிறேன். ஏன் நானே கூட ஒரு சமயத்தில் அப்படி தான் இருந்தேன். எந்த ஒரு விஷயமும் ஆரம்பத்தில் சந்தேகப்படுறது தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சுவாமிக்கு உலகம் முழுக்க அமைப்புகள் இருக்குது. ஸ்ரீ சத்யசாய் சேவா சமிதின்னு அதுக்கு பேர். அங்கே சமூக சேவைகள்லாம் ஆற்றிட்டு வராங்க. ஒரு முறை திண்டுக்கல்லில் உள்ள சத்யசாய் சமிதிக்கு நான் போயிருந்தேன். அங்கே உள்ள டிசிப்ளின்லாம் எனக்கு பிடிச்சது. அதெல்லாம் சில புத்தகங்கள்லாம் படித்து மேலும் சில எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடச்சி நான் அவரை கடவுள்னு நான் ஏற்றுக்க ஆரம்பித்தேன். இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்பட்றேன். நான் ஏற்றுக்கிட்டேங்கிறதுக்காக நீங்கள் ஏற்றுக்கணும்னு அவசியம் எதுவும் கிடையாது. இது முழுக்க முழுக்க உங்கள் மனநிலை மற்றும் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புட்டபர்த்தியில் பிறக்கிறாரு. அவர் ஸ்கூல் டேஸ்லேயே ஏகப்பட்ட மிராக்கிள்ஸ் பண்ணுறாரு. ரொம்ப டிசிப்ளினாக இருக்கார். அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தேவையான பொருட்கள்லாம் வர வச்சு கொடுக்குறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறத அவங்க வீட்டில் பார்த்து அவங்க பேரண்ட்ஸ்லாம் கவலைப்படுறாங்க. அந்த பையனுக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்குன்னு நினச்சி கூட அங்கே பேய் ஓட்டுற வேலையெல்லாம் கூட பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழலில் அவருக்கு பதினாலு வயசு இருக்கிறப்ப அவர் தான் சீரடி சாயோட அவதாரம்னு டிக்ளேர் பண்ணுறாரு. இப்படி அவர் லைஃப் ஹிஸ்ட்ரி அவரோட பதினாலு வயசுலேருந்து ரொம்ப கிளியர் கட்டாக எல்லாத்துக்கும் தெளிவாக இருக்குது. சரிங்க, அவர் ஒரு சாமியார் ஆகிட்டார், அதனால் யாருக்கும் என்னங்க பிரயோஜனம் அப்படின்னு உங்கள் மனசில் கேள்வி எழலாம். ஒரே விஷயந்தான், சர்வீஸ் சர்வீஸ் சர்வீஸ். அவர் லைஃபே முழுக்க சர்வீஸ் தான். இந்த புட்டபர்த்தி எந்த ஒரு வசதியும் இல்லாத ஒரு காடுன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு கரடுமுரடான ஒரு ஊருன்னு தான் சொல்லணும். இந்த ஊரில் இன்றைக்கி ஒரு ஏர்போர்ட் இருக்குது. ஒரு வேர்ல்ட் கிளாஸ் ஸ்டாண்டர்டில் எஜுகேஷன் சென்டர்ஸ் நிறையா இருக்குது. ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, மிக பிரம்மாண்டமாக இருக்குது. முக்கியமான விஷயம், இங்கே எல்லாமே எல்லா சிகிச்சைகளும் இலவசமாக தராங்க.
இந்த புட்டபர்த்தியில் இருக்கிற இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு கட்டப்பட்டது. ஏராளமான மக்கள் தொடர்ந்து இங்கே பயனடைஞ்சு வர்றதை கவனித்த கர்நாடக அரசு சாமிகிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, எங்கள் ஸ்டேட்லேயும் இதே மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுங்கன்ட்டு ஒரு கவர்மெண்ட்டே வந்து சுவாமிகிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. சுவாமி அங்கேயும் ஒரு ஹாஸ்பிட்டல் இதே மாதிரி பிரம்மாண்டமாக கட்டித்தராங்க. இது இல்லாமல் அங்கே அனந்தபூர்னு ஒரு வில்லேஜில் தண்ணி வசதியே கிடையாது. கவர்மெண்ட்டே அங்கே ப்ராஜெக்ட் பண்ண முடியாதுன்னு கைவிட்ட விடப்பட்ட ஒரு பகுதி. அந்த பகுதி மக்களுக்கு தான் ப்ராஜெக்ட்லாம் போட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு குடிநீர் வசதியை சாமி நைன்டிஸ்லேயே அவர் பண்ணி கொடுக்குறாரு. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்துக்கு மேலே ஆந்திராலேருந்து சென்னைக்கு குடிநீர் தருவேன்னு சாமி டிக்ளேர் பண்ணுறாங்க. இரநூறு கோடி செலவில் தெலுங்கு கங்கை திட்டத்துக்கு அங்கே ஆந்திராலேருந்து சென்னைக்கு கால்வாய் அமைச்சு சாமி கொடுக்குறாரு. சென்னை மக்கள்லாம் குடிநீர் வசதி பெறுறாங்க. அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி இதற்காக சென்னையில் சுவாமிக்கு நேரு ஸ்டேடியத்தில் ஒரு பாராட்டு விழா கூட வச்சுருந்தாங்க. சுவாமி ஜாதி மத இனங்கள் கடந்தவர். அவர் ஹாஸ்பிட்டலில் எண்ணி அனைத்து சமுதாய மக்களும் வந்து இலவசமாக சிகிச்சை பெற்று செல்கிறாங்க. அது இன்னமும் நம்ம கவனிக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் உள்ள இந்த சத்யசாய் சமிதி சமிதியை சேர்ந்த அவருடைய பக்தர்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே ஊரில் சர்வீஸ்லாம் இன்னமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இன்னும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மானிட சேவையே மகேசன் சேவைன்னு சாமி சொல்லியிருக்காங்க. அதை அவர் பக்தர்கள் இன்னமும் கடைப்பிடிச்சிட்டு வராங்க. தன்னை சரணடைந்த பக்தர்களை தான் என்றும் கைவிடுவதில்லைன்னு சாமி சொல்லியிருக்காங்க. அதை இன்னும் சாமி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
இந்த புட்டபர்த்தி ஸ்டேஷனே பார்த்தீங்கன்னா.
முழுக்க முழுக்க அந்த ஸ்ரீ அதுக்கு பேரே வந்து சாய் பிரசாந்தி நிலையம் தான் அதுக்கு பேர். இங்கே சாமி படங்கள்லாம் இருக்கும். அந்த ரயில்வே ஸ்டேஷனே ஒரு டிவைன்ஃபுல்லாக தான் இருக்குது. அங்கேருந்து வெளியே வந்தால் நிறைய ஆட்டோக்காரங்க நம்மளை அப்ரோ அப்ரோச் பண்ணுறாங்க. குறிப்பிட்ட டயத்துக்கு கூட பஸ்ஸு கூட வருது. அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் ஆசிரமம் இருக்குது. அங்கேருந்து நடந்தே போயிடலாம். சும்மா ஒரு இன்னும் ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் ஆசிரமம் இருக்குது. இது இல்லாமல் நாங்கள் ஆட்டோவில் போனோம். ஆட்டோவில் வந்து ட்ரெயின்லேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஆசிரமத்துக்கு நூ நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஆட்டோக்கு ஒன்று ஒன் ஃபிஃப்டிங்கிறது ஒரு நாமினல் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ரோட்டில் வர்றப்பே பார்ப்பீங்க, எங்கே பார்த்தாலும் சாமியோட படமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட திருப்பதியில் போனால் எப்படி திருப்பதி படம் பாலாஜியோட படமாக இருக்கிற மாதிரி இங்கேயும் வந்து சாமியோட ப படங்கள் அவர் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் இங்கே கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
கொஞ்சம் தூரம் வந்தோடனே சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். பிரம்மாண்டமான அந்த ஹாஸ்பிட்டலை பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தன்னோட பிறந்தநாள் அப்போ சாமியை அறிவிக்கிறாங்க, அடுத்த வருஷம் இங்கே ஒரு உலகத்தரமான ஒரு மருத்துவமனை கட்டுவேன், இங்கே ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக இருதய அறுவை சிகிச்சை நான் இங்கே நடக்கும் அப்படின்னு சாமி சொல்கிறாங்க. ஒரு நைன்டிஸில் ஹார்ட் சர்ஜரிலாம் பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ் வரும். அப்போல்லாம் அதிகம் இது பிரபலமாகலை. அந்த சமயத்தில் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு விஷயம். நிறைய பேர் சிகிச்சைக்கு பணம் இல்லாமையே கூட இறந்து கூட போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சாமி வந்து முழுக்க முழுக்க இலவசமாக அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு, இருதய அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு ஒரு ஆஸ்பத்திரியை கட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த தொண்ணூறில் சாமி டிக்ளேர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் வேலை நடக்குது. வித்தின் ஏ சிக்ஸ் மந்த், ஒரு ஆறு மாதத்தில் பணி நிறைவடைஞ்சு தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு அவர் பிறந்த நாளுக்கு முதல் நாள் வந்து அங்கே நாலு அறுவை சிகிச்சை பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் ஆகிடுது. அதுதான் சாமி. நான் ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படிங்கிறதுனால இது மிக ஒரு பெரிய ஒரு அதிசயமாக தான் நான் பார்க்குறேன். முஸ்லீம், கிறிஸ்டியன் இப்படி அனைத்து மத ச சார்ந்தவங்களும் இந்த ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு காஸ்ட்லியான ட்ரீட்மெண்ட்டு, ஆனால் ஃப்ரீ. இங்கே ஆசிரமம் விடியகாலையில் நாலு மணிக்கே ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. முன்னாடி இப்போ ஒரு பெரிய கேட் இருக்கும், கணேஷ் கேட் கேட்டுன்னு சொல்லுவாங்க. நாலு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் அந்த ஆசிரம கேட்டு திறந்துருக்கும். ஆசிரமத்துக்குள்ளேயே உள்ளுக்குள்ளே தங்குறதுக்கு ரூம்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் ஆன்லைனில் அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் புக் பண்ணணும். கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் பிளான்டாக வந்துட்டிங்கன்னா ஆசிரமத்துக்குள்ளே ஸ்டே பண்ணலாம். விசேஷ தினங்களில் சா அதாவது சாமி பர்த்டே, அவர் அவதார அவதார தினம், ஆராதனை தினங்கள், குரு பூர்ணிமா போன்ற தினங்களில் வந்து கொஞ்சம் க்ரௌடு அதிகமாக இருக்கும். ரூம் கிடைக்கிறதும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ நீங்கள் வரதை முன்கூட்டியே பிளான் பண்ணி ரூம் புக் பண்ணிக்கிறது கொஞ்சம் வசதி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டினாலும் பரவாயில்ல, வெளியே லாட்ஜ்லாம் நிறையா கட்டியிருக்காங்க, ஹோட்டல்ஸ்லாம் நிறையா இருக்குது. அங்கெல்லாம் ஓரளவுக்கு நாமினலான ரேட்லேயே வந்து ரூம்லாம் தராங்க. நாங்கள் போயிருந்த சமயம் ஆராதனை டே நெருங்கி வந்தனால ஏகப்பட்ட கூட்டம், பக்தர்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. நாங்கள் ரூம் முன்கூட்டியே நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே மூணு விதமான கேண்டீன் இருக்குது. சவுத் கேண்டீன் சொல்லுவாங்க, அப்புறம் நார்த்து கேண்டீன், அப்புறம் வெஸ்டர்ன் கேண்டீன். ஏன்னா சாமிக்கு வந்து உலகம் முழுக்க பக்தர்கள் இருக்காங்க, உலகம் முழுக்க பக்தர்கள் இங்கே வந்து தங்குறாங்க. ஸோ அங்கே வசதிக்கேற்ப இங்கே உள்ள கேண்டீன் சாமி கட்டியிருக்காங்க. இந்த சவுத் இந்தியா கேண்டீனில் பார்த்தீங்கன்னா மீல்ஸ் இருக்கும், இட்லி, அப்புறம் ஒரு பொங்கல், இப்படி சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. மீல்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா, ரொம்ப சீப்பு தான். அப்புறம் இட்லிலாம் எட்டு ரூபா, காஃபி எட்டு ரூபா, இந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு பாக்கெட் ஃப்ரெண்ட்லி தான்.
நார்த் இந்தியா கேன்டீனில் இந்த நார்த் இந்தியா டிஷ்லாம் இருக்கும், இங்கே இருக்கும். சப்பாத்தி, டால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். வெஸ்டர்ன் கேன்டீனில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நூடுல்ஸ், பாஸ்தா, ஃப்ரூட் சாலட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே அதிகமாக இருக்கும். நீங்கள் எங்கே சாப்பிட்டாலுமே வந்து இப்போ பெரிய சார்ஜ்லாம் ஆகிடாது. சவுத் இந்தியா கேன்டீனுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து டோக்கனில் வைப்பாங்க. ஃபுட்டுக்கு நீங்கள் டோக்கனில் அட்வான்ஸாக வாங்கிக்கணும். நார்த் இந்தியா கேன்டீன் மற்றும் வெஸ்டர்ன் கேன்டீன்லாம் நீங்கள் ஃபுட்டு வாங்கிட்டு பில் போட்டு பில் கொடுக்கணும். இது அவ்வளோதான் இங்கே வித்தியாசம். இங்கே ஆசிரமத்துக்குன்னு நிறையா ரூல்ஸ்லாம் இருக்குது, ட்ரெஸ் கோட்லாம் இருக்குது. நீங்கள் ஷார்ட்ஸ்லாம் போட்டு போனால் அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஜென்ஸு வேஷ்டி, ஃபேண்ட்டு இந்த மாதிரி ஒரு ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் தான் இருக்கணும். லேடிஸாக இருந்தால் சுடிதாரில் போட்டுக்கணும், துப்பட்டா கண்டிப்பாக போட்டிருக்கணும். ஸோ இப்படி அங்கே ட்ரெஸ் கோட்லாம் இருக்குது. அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். எங்கேயும் சத்தம் போட்டு பேசக்கூடாது. இந்த ஆசிரமத்துக்குள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு பின் ட்ராப் சைலண்ட்டை நீங்கள் அப்சர்வ் பண்ணலாம். அந்த சைலண்ட் அப்படியே இருக்கிறதுக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணணும். பொதுவாக அந்த ஆசிரமத்தை உள்ள கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்குற இடம் ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கும். இதுக்கே நீங்கள் உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நடக்கிற மாதிரிலாம் கூட இருக்கும். இதுக்கு ஹெல்ப் என்ன பண்ணுறாங்கன்னா பேட்டரி கார் போட்டிருக்காங்க. அந்த கேட்டுக்கிட்ட நுழைஞ்ச உடனே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா பேட்டரி கார் வந்து உங்களெல்லாம் அழைச்சிட்டு போகும். அந்த பேட்டரி காரில் போய் அக்காமடேஷன் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டு அங்கே நீங்கள் இறங்கி அங்கே கீ வாங்கிட்டு நீங்கள் உங்களுக்கான அலர்ட் பண்ண ரூமில் போய் நீங்கள் ஸ்டே பண்ண ஆரம்பிக்கலாம். சுவாமியோட மகா சமாதி தரிசன டைம்னு பார்த்தோம்னா காலையில் அஞ்சு மணிக்கே ஓம்காரம் சுப்பிரபாதம்னு அங்கே ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் வேதம் சாண்ட் பண்ணுறாங்க. இப்படியே பஜன்னு போயிட்டு ஒரு டென் தேர்ட்டி வரைக்கும் அந்த மார்னிங் ஷெட்யூல் இருக்குது. ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இந்த ஈவினிங் செஷன் இருக்கும். இது பொதுவாக விசேஷ நாட்களில் கொஞ்சம் மாறுபடலாம். நீங்கள் இங்கே இது முன்கூட்டியே விசாரிச்சுக்கிறது நல்லது. நாங்கள் மத்தியானம் லஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் நாங்கள் தரிசனத்துக்கு வந்தோம். ஈவினிங் தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வெளியே வந்து கொஞ்சம் சுற்றி பார்த்தோம். வெளியே புட்டபர்த்தியோட இரவு நேர அழகை ரசிச்சுக்கிட்டு நைட் டிஃபனு நாங்கள் வெளியே தான் சாப்பிட்டோம். வெளியே உள்ள வியாபாரிகளுக்கும் கொஞ்சம் பிஸ்னஸ் தரணும்ல, நம்மளை நம்பி தானே அவங்கெல்லாம் இருக்காங்க. வெளியும் நிறைய கடைகள் இருக்குது. இன்னும் உள்ள விநாயகர் கொடுக்கிற தேங்காய்லாம் விற்கிறாங்க. சாமிக்கு சமாதியில் வைக்கிறதுக்கு ரோஸ்லாம் வாங்கி விற்கிறாங்க. மலர்கள்லாம் விற்கிறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ரோஸ்லாம் வாங்கிட்டு போய் சமாதியில் வச்சு சாமியை நீங்கள் வழிபாடு நடத்தலாம். ஸோ எங்களோட முதல் நாள் இப்படியே போய் கழிஞ்சது. இரண்டாவது நாள் காலையில் எழுந்திரிச்சு நாங்கள் தரிசனம் போனோம். தரிசனம் ப பண்ணிவிட்டு அப்படியே புட்டபர்த்தி தெருக்கள் நடந்து அங்கே சைத்தன்ய ஜோதின்னு ஒரு மியூசியம் இருக்குது. அந்த மியூசியத்தில் சாமியோட அச்சீவ்மெண்ட்டு, சாமியோட மிராக்கிள்ஸ், சாமியோட லைஃப் ஹிஸ்ட்ரி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் கிட்டத்தட்ட அந்த இதே ஒரு சைனீஸ் கட்டிடக்கலையெல்லாம் அங்கே பண்ணியிருப்பாங்க. அந்த சைத்தன்ய ஜோதியில் சுற்றி பார்த்துட்டு அங்கேயே எங்களுக்கு அந்த மார்னிங் செஷன் முடிஞ்சுது, நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சம மீண்டும் ஆசிரமத்துக்கு வந்துட்டோம்.
அதே சவுத் இந்தியன் கேன்டீனில் லஞ்சு ரொம்ப தரமாக இருந்துச்சு. தரமான அந்த ஆசிரம ஸ்டைலில் தான் சாப்பாடெலாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம சாப்பிட்டு பழகிக்கணும். சாம்பார், ரசம், மோர் கொடுப்பாங்க. ஒரு காய் இருக்கும், ஒரு ஊறுகாய் இருக்கும். அங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த சாய் பக்தர்கள்லாம் அங்கே சேவையாற்றுவாங்க. ஸ்கார்ஃப் போட்டுட்டு சேவையாற்றுவாங்க. உலகம் முழுக்க சாமிக்கு பக்தர்கள் இருக்கிறதுனால ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து அங்கே வந்து சர்வீஸ் பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம். அவங்க என்ன தான் உயர் பதவியில் இருந்தாலும் அதெல்லாம் இங்கே கண்டுக்கவே மாட்டாங்க. சாமிக்கு முன்னாடி அனைவரும் சமம்தான். நீங்கள் கொடுக்குற தட்டை வாங்கி அவங்க தான் கழுவுவாங்க, கூட்டுவாங்க, துடைப்பாங்க. இப்படி அந்த ஆசிரமத்தை தூய்மையாகவும் பராமரிப்பும் செய்கிறதுல இந்த சத்யசாய் பக்தர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அன்றைக்கி ஈவினிங் அப்படி நாங்கள் சித்ராவதி ரிவருக்கு நாங்கள் போனோம்.
இப்போ நம்ம சித்ராவதி ஆற்று கரையில் இருக்கோம். இந்த சித்ராவதி ஆற்றுல தான் சாமி சின்ன வயசில் ஏகப்பட்ட மிராக்கிள்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து இந்த ஆற்றுக்கரையில் உட்காந்து மணலில் கை விடுவார். கை விட்டோடனே லிங்கம் வரும், கிருஷ்ணர் சிலை வரும், இப்படி ஐட்டம்ஸ்லாம் நிறையா வரும். எங்கள் வீட்டுக்கு கூட இந்த ஆற்று பேர் தான் வச்சுருக்கோம், சித்ராவதி இல்லம்னு தான் நாங்கள் பேர் வச்சுருக்கிறோம். இந்த புட்டபர்த்தி சின்ன சின்ன குன்றுகளும் ம மணல் மேடுகளும் நிறைஞ்ச ஒரு பகுதி இது. இந்த பகுதியில் ஒரு மரத்தில் சாமி சின்ன வயசில் தான் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்து ஒரு நாள் இந்த மரத்துலேருந்து அங்கே ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு கேட்குறாங்களோ, அங்கே ஆப்பிள் கேட்டால் ஆப்பிள் அந்த மரத்துலேருந்து வந்தது, கொய்யாப்பழம் கேட்டால் கொய்யாப்பழம் அந்த மரத்துலேருந்து வந்தது. அங்கே ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு கேட்டாலும் இந்த ஒரு மரத்துலேருந்து அத்தனை கனிகளையும் சாமி பறித்து கொடுத்ததா ஒரு சம்பவம் இருக்குது. அதனால் இந்த மரத்தை கல்பத்தரு மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாமி பக்தர்கள்லாம் இங்கே வந்து அவங்களோட கோரிக்கையில் பேப்பரில் எழுதி இந்த மரத்தில் கட்டி வைக்கிறத பார்க்குறோம். கட்டி வச்ச சாமி அங்கே கோரிக்கையில் நிறைவேற்றுறதா சாய் பக்தர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாம் கோரிக்கைலாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. இது மேட்டில் ஏறி வரணும், ஏறி வர்றதே கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது.
அன்றைக்கி நைட்டு நாங்கள் வெஸ்டர்ன் கண்ணீரில் டின்னர் சாப்பிட்டோம். இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இங்கே தரிசனத்துக்கும் சரி கேன்டீனும் சரி லேடிஸ் தனியாக ஜென்ஸு தனியாக தான் அமைச்சிருப்பாங்க. நீங்கள் செப்பரேட்டாக தான் தரிசனம் பண்ணணும், செப்பரேட்டாக தான் சாப்பிடணும். இன்றைக்கி நாலு இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாமியோட ஆராதனை தினம். அதாவது சாமி தன் உடலை நீத்த நாள் இது. இதை ஆராதனை தினம்னு சாய் பக்தர்கள்லாம் அனுசரிக்கிறாங்க. இதை ஒட்டி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் அன்றைக்கி காலையிலேருந்தே ஆரம்பித்தது. குல்வந்த் ஹாலே நிரம்பி வழிஞ்சது. கிட்டத்தட்ட லேடிஸ் சைடும் சரி ஜென்ஸ் சைடும் சரி சரியான க்ரௌடு. இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு வேறு திரும்பணும் நாங்கள். அதனால் மார்னிங் செஷன் மட்டும் நாங்கள் அதை அட்டன் பண்ணோம். குல்வந்த் ஹால் நல்லா காற்றோட்டமாக இருக்கும். இருப்பினும் வெயில் காலம் என்பதால் ராட்சச ஃபேன்லாம் இங்கே ஃபிட் பண்ணியிருக்காங்க, புதுசாக ஃபிட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் கவனித்தோம். அது நல்லா காற்றை குளுமையாக தருது. அது அப்படியே நாங்கள் காலை நிகழ்ச்சியெல்லாம் க கழிச்சிட்டு ரூமுக்கு காலையிலேயே நாங்கள் திரும்பிட்டோம். ஒரு பன்னெண்டு மணிக்கு திரும்பிட்டோம்.
ஆராதனை தினம் என்பதால் பக்தர்களுக்கு அனைவருக்கும் ஃப்ரீயாக ஃபுட்டு கொடுத்தாங்க. நாங்கள் அந்த ஃபுட்டை சாப்பிட்டுட்டு நாங்கள் லக்கேஜெல்லாம் பேக் பண்ணிவிட்டு மூன்றரை மணிக்கு எங்களுக்கு புட் புட்டபர்த்திலேருந்து ட்ரெயின் பெங்களூருக்கு ட்ரெயின் இருந்தது. அந்த ட்ரெயினில் ஏறி உக்காந்தோம். யூஸ்வலாக இந்த பேசஞ்சரில் ஓரளவுக்கு உங்களை உக்காரதுக்கு கம்ஃபர்டபுளாக சீட்டு கிடச்சிடும். சில நாள் கூட்டமாக இருக்கும், சில நாள் வந்து கூட்டம் குறைவாக இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு நீங்கள் புட்டபர்த்திலேருந்தே அந்த ட்ரெயின் கிளம்புறதுனால உங்களுக்கு இங்கேருந்து கிளம்புறப்ப உக்கார்றதுக்கு இடம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் நைட்டு ஒரு செவன் தேர்ட்டிக்கு நாங்கள் பெங்களூர் போய் ரீச் ஆனோம். அடுத்ததாக ஒரு நைன் ஓ கிளாக் எங்களுக்கு இந்த அதே தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் மைசூர்லேருந்து கிளம்பி பெங்களூருக்கு ஒரு நைன் ஃபைவ்க்கு வந்தது. அதே ரயில்வே ஸ்டேஷன்லேயே நாங்கள் நைட் டின்னர் முடிச்சுட்டு ட்ரெயினில் ஏறி உக்காந்து நிம்மதியாக படுத்துட்டு விடிய காலையில் நாங்கள் திண்டுக்கல் வந்து சேர்ந்தோம். இப்படியாக ஒரு மூணு நாள் சாமி நினைப்பிலேயே ஒரு நிம்மதியாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் ஒரு ஸ்பிரிச்சுவலாகவும் கழிந்ததுன்னு தான் சொல்லணும். சாமி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தன் உடலை நீத்தாங்க. சாமி நீத்தது இது இருந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அவருடைய செயல்கள் எதுவும் தடைபடவே இல்லை. அது நடந்துக்கிட்டே இருக்குது. சாமி நடத்திக்கிட்டே இருக்கார். அவர் திட்டங்கள் யாவும் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இன்னமும் தன் சேவையை தொடர்ந்து இலவசமாக இல்லாத மக்களுக்கு செய்துக்கிட்டு தான் வருது. இது நான் பேசுனதில் சில நிறை குறைகள் இருக்கலாம். நான் பேச்சில் ஒரு பெரிய நிபுணன் கிடையாது. நான் நிறைய விஷயம் சொல்லாம கூட விட்டுருக்கலாம். சில விஷயம் அதிக பிரசங்கத்தனமாக கூட இதில் நான் சொ சொல்லியிருக்கலாம். இது சாய் பக்தர்கள் யாராச்சும் கேட்டிருந்தால் தயவு செஞ்சு என்னை மன்னிக்கவும். அனைவரும் நம்ம சாமியை பற்றியும் ஆசிரமத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடு தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு முறை புட்டபர்த்தி சென்று வாருங்கள். இது பற்றி எதுவும் மேற்கொண்டு உங்களுக்கு தகவல் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச மட்டும் நானும் தகவல் தரேன். இந்த வீடியோ ஓரளவுக்கு உங்களுக்கு போதுமான தகவல்களை தந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். யாருக்காச்சும் அனுப்பணும்னு தோணுன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.